அமெரிக்காவோட F-16 விமானம் ஒன்று திடீர்னு வானத்தில் ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல பறக்கிறப்போ அதோட கேமஃப்ளாக் டிசைன்ன்றது SU 57 மாதிரியே இருக்கு. இந்த இமேஜஸ் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தை இந்த ஒரு புகைப்படம் ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, ஏன் சம்பந்தமே இல்லாம SU 57ஓட கோஸ்ட் பேட்டர்னை F-16 மேல அமெரிக்கா பயன்படுத்தியிருக்காங்க, இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் காரணங்கள் இருக்கான்னு அதை பத்தின தகவல்களை தேடுறப்போ இன்னொரு செய்தியும் நமக்கு கிடைச்சிருக்கு. உக்ரைனுக்கு பிரான்ஸோட மிராஜ் 2000 போர் விமானங்கள் 6 எண்ணிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா ஒரு முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இது ரெண்டுத்தை பற்றின செய்திகளை தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செய்தி. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. முதல்ல இந்த மிராஜ் 2000 விமானங்களை பற்றின அந்த செய்திகளை பார்த்து முடிச்சிருவோம். இப்போ உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸை பார்த்தோன்னா அவங்க கிட்ட இருக்கிறது ரஷ்யா கூட கம்பேர் பண்ணால் ரொம்ப கம்மியான எண்ணிக்கையிலான விமானங்கள் தான் வச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் F-16ஓட அரைவலுக்கு அப்புறமா சைக்காலஜிக்கலாகவும் சரி, இல்லை சில முக்கியமான மிஷன்ஸ்லையும் சரி, இந்த உக்ரைனோட டிஃபென்ஸ்க்காக ரஷ்யன் க்ரூஸ் மிசைல் கிட்ட இருந்து உக்ரைனை காப்பாற்றுறதுக்காக பெரும்பான்மையான பணிகள்ல இந்த F-16 ஆனது பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் இருந்தாலும் இது மட்டும் உக்ரைனுக்கு போதுமா, இல்லை இது மட்டும் உக்ரைனுக்கு தேவையான ஒரு விஷயமா மாறிடுமான்னு பார்த்தோன்னா அதுதான் கிடையாது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய F-16களோட எண்ணிக்கை ஒரு 12ல இருந்து 14 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆல்ரெடி அதுல 1 or 2 இழந்திருக்கலாம், ஒன்று கன்ஃபார்ம்டு லாஸ் ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை இழந்திருக்காங்கன்ற செய்தி வெளியில தெரியல. ஆனா ஏர் சுப்பீரியாரிட்டிக்கு இல்ல ரஷ்யாக்குள்ள போயிட்டு தாக்குதல் நடத்தணும், இல்ல ரஷ்யன் ஆக்குபைட் பகுதிகளை இவங்க திரும்ப எடுக்கணும்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 3 ஸ்குவாட்ரனாவது F-16ன்றது தேவை. ஆனால் இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லைனாலும், ஆனால் அதை விட ஒரு பெஸ்டான விமானம் இப்போ பிரான்ஸ் கிட்ட இருந்து உக்ரைனுக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். இதை நான் F-16ஓட ஏன் பெட்டர்னு சொல்றேன்னா அதுக்கான காரணத்தை போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ நம்ம F-16 விமானத்தை எடுக்கிறோம்னு வைங்க, அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட். மோஸ்ட்டாக வந்து ஏர் சுப்பீரியாரிட்டிக்காக அதை யூஸ் பண்ணலாம். எதிரிகளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை நியூட்ரலைஸ் பண்ணுறது, ரொம்ப தூரம் போயிட்டு ப்ரெஷன் ஸ்ட்ரைக்கு நடத்திட்டு வருதுன்னு சொல்லிட்டு F-16க்கு தனியாக ஒரு மிஷன் ரோல் ஆனது இருக்கும். ஆனால் இந்த மிராஜ் 2000 போர் விமானங்கள் அப்படியே மாறுபட்ட ஒன்று. இந்த delta wing configuration single engine fighter ஜெட்டான இது ஃப்ரண்ட் லைன் பாம்பராக ஆக்ட் பண்ணக்கூடியது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா எப்படி அவங்களோட Su-34 use பண்ணிட்டு இருக்காங்களோ அதை விட எஃபிஷியண்டா உக்ரைனால இந்த விமானங்களை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த முடியும். ஏன் நம்மளோட இந்திய விமானப்படை கூட இந்த விமானத்தை பயன்படுத்திட்டு இருக்கோமே. பாகிஸ்தானுக்கு எதிராக நிறைய ஸ்ட்ரைக்ஸ்ல நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கோம். நேற்று கூட மத்திய பிரதேசில் இந்த ஒரு விமானம் கிராஷ் ஆகியிருக்கு. அதுக்கான ரீசன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ உக்ரைனுக்கு இது போறதுனால, இல்லை உக்ரைனுக்கு இந்த விமானங்கள் போறதுனால என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுத்தப்படும், இல்லை என்ன மாதிரியான மாற்றங்கள் அந்த இடத்துல ஏற்படும் கேட்டீங்கன்னா, F-16ஐயும் மிராஜ் 2000 போர் விமானங்களையும் இவங்க ஒன்றா கம்பைன் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா உக்ரைனுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் ஆனது கிடைக்கும். நான் இப்போ சொல்கிறது வந்து அவங்க கிட்ட வந்து எப்படி சொல்கிறது, அட்லீஸ்ட் ரெண்டு விமானங்களும் சேர்ந்து ஃபார்ம் பண்ணக்கூடிய அளவுக்கு இதில் ஒரு ஸ்குவாட்ரன் அதில் ஒரு ஸ்குவாட்ரன் இருந்தால் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய சினாரியோஸ் பாசிபிளானது. ஆனால் இதுக்கான வாய்ப்பு அவங்க கிட்ட இருக்குது. ஏன்னா ஃபியூச்சரில் இன்னும் நிறைய உதவிகள் வரலாம். இந்த போர் நிற்காம எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா இது அவங்க பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ மிராஜ் 2000 பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் லைன் பாம்பராக அதை யூஸ் பண்ணலாம். F-16 பொறுத்த வரைக்கும் ஏர் சுப்பீரியாரிட்டிக்கும் suppression of enemy air defence system, ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு எதிரான தாக்குதலை நடத்துறதுக்கும் உக்ரைனுக்கு எதிராக வரக்கூடிய ஏரியல் அட்டாக்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காகவும் அதை யூஸ் பண்ணலாம். அப்படின்னா மிராஜ் இதுக்காக யூஸ் பண்ண முடியாதா? இல்லை மிராஜ் வந்து இந்த மாதிரி உள்ள வரக்கூடிய ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்காகவும் ஒரு ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண முடியாதுன்னு பார்த்தோன்னா பண்ணலாம். ஆனால் அதை விட அதிக எஃபிஷியண்ட்டாக பாம்பிங் ஆக்டிவிட்டீஸ்க்காக இந்த மிராஜை பயன்படுத்தலாம். இப்போ நாளைக்கு ரஷ்யாவோட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கர்ஸ் பகுதியில் இருக்குது, இல்லை டான்பாஸ் பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, இல்லை அதுவும் வேணாம் கிரீமியாவில் இருக்குது, ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்ல இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னு வைங்க. அதோட குவார்டினேட்ஸ்ன்றது உக்ரைனுக்கு கிடைச்சணும். இப்போ உக்ரைன் அதை அட்டாக் பண்ணுனா அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு வழி மட்டும்தான். ஒன்று ATACMS, இன்னொன்று ஸ்டாம் ஷேடோ இல்லை இந்த ஸ்கால்ப் பண்ணுற ஏவுகணைகளை, இந்த மாதிரி ஏவுகணைகளை பயன்படுத்தி அடிக்கணும். அப்படி அடிக்கிறதுக்கு முன்னாடி அதோட குவார்டினேட்ஸ்ன்றது எக்ஸாக்டாக கிடைக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஈஸியாக போர்ட்டபிள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்பவே சுலபமாக அவங்களால மாற்றிட முடியும். அப்படி மாற்ற முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கப்போ நிமிடத்துக்கு நிமிடம் அதோட லொக்கேஷன்ன்றது மாறிட்டு இருக்கும். இந்த குவார்டினேட்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக F-16ஐயும் F-16ல இருக்கக்கூடிய இந்த ஹார்ம்னு சொல்லுவாங்கல்ல ஆன்டி ரேடியேஷன் மிசைல், அதுக்கான இன்புட்டையும் இந்த F-16 வாங்குச்சுன்னா மிராஜ் 2000 போர் விமானங்களை வச்சு அதுக்கு எதிர் திசையில இருந்து இந்த விமானங்கள்ல இருந்து ஸ்கால்ப் ஏவுகணையோ இல்லை இந்த ஸ்டாம் ஷேடோ எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஏவுகணைகளோ பயன்படுத்தி கம்ப்ளீட்டாக அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்ஒர்க்கை உக்ரைனால நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃப்ரண்ட் லைனில் அதிகமான யுத்தம் நடந்துட்டு இருக்கு. ரஷ்யாவை பார்த்தோன்னா அவங்களோட அன்கைடட் பாம்ஸ், அவங்களோட வந்து இந்த எப்படி சொல்றது ஃப்ரீ ஃபால் பாம்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. உக்ரைன் கிட்ட அந்த அளவுக்கு குண்டுகளும் கிடையாது. அப்படியே குண்டுகள் இருந்தாலும் அதை சேஃபாக கொண்டு போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு வர அளவுக்கு விமானங்கள் அவங்க கிட்ட கிடையாது. இந்த ஒரு கேப் இருக்குல்ல, இதை இந்த மிராஜ் விமானங்களால் கண்டிப்பாக பூர்த்தி பண்ண முடியும். ஏன்னா F-16 payload எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த ஏர் டு கிரவுண்ட் அம்யூனிஷன்ஸை விட இந்த மிராஜ் விமானங்களால் அதிகமாக எடுத்துகிட்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தோட ஒரு வரலாறு எடுத்து பார்த்தோம்னா இது அதிகமாக ஏர் டு ஏர் மிஷனுக்காக பயன்படுத்தப்பட ஏர் டு கிரவுண்ட் மிஷனுக்காக பயன்படுத்தப்பட்டதான் அந்த அளவுக்கு அதிகம். ஸோ இப்போ ஒரு 6 எண்ணிக்கையில் இந்த விமானங்கள் வந்திருக்கலான்ற ஒரு செய்தி வந்திருக்கு. பிரான்ஸோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் எத்தனை எண்ணிக்கைன்றதை அவங்க சொல்லலை. ஒரு 10 இருக்கலாம், 12 இருக்கலாம், அந்த மாதிரி யூகங்கள் மட்டும்தான் இப்போ இருக்கு. ஆனால் எது எப்படியோ மிராஜ் விமானங்கள் ஃபர்ஸ்ட் செட் உக்ரைனுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ரஷ்யா இதுக்கு முன்னாடி வந்து இந்த விமானங்களுக்காக நிறைய வார்னிங் கொடுத்துருந்தாங்க. F-16 எப்படி ஒரு பெரிய பொட்டன்ஷியல் த்ரெட்டாக அவங்க கன்சிடர் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த விமானங்களும் ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்டாக கன்சிடர் பண்ணி இதுக்கான வார்னிங்ஸ்ன்றது கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதுக்கு ரஷ்யாவோட ரியாக்ஷன்ன்றது நமக்கு போக போக தான் தெரியும். இப்போதைக்கு அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. ஸோ இப்போ இந்த SU-57 அந்த F-16 அந்த ஒரு செய்திக்குள்ளே போவோம். அமெரிக்காவோட நெவாடா ஏர்பேஸில் ரெட் ஃபிளாக் 25 சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் நடக்குது. இந்த எக்ஸசைஸ்ல இருந்து தான் இந்த ஒரு இமேஜ். இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சொல்றது, நிறைய பேர் இந்த மீம் கான்செப்ட்லாம் பார்த்துருப்பீங்க.
நாய் என நினைத்து மலைசிங்கத்தை வளர்த்த விவசாயி, அந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக சொல்கிறேன். F-16 SU-57ஓட அந்த கேமஃப்ளாக்ல இருந்திருக்கும். இந்த கேமஃப்ளாக் பேட்டர்னுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோஸ்ட்னு சொல்லுவாங்க, கோஸ்ட் பேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விமானத்துக்கு இந்த பேட்டர்னில் என்ன வேலை, இல்லை அமெரிக்கா இதில் ஏதாச்சும் தில்லாலங்கடி வேலை பார்க்குறாங்களான்னு தேடி பார்க்குறப்ப தான் இது இன்னைக்கு நேற்று நடந்துட்டு இல்லை. இது வந்து SU-57 இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மாக்கப் மாடலை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கடந்த ஒரு 50 வருஷமாக இந்த எக்ஸசைஸோட 50வது வருஷம் இது. அதுவும் அமெரிக்காவோட 64th aggression squadron ஒன்று இருக்குது. இது மெயினாக உருவாக்கப்பட்டது இந்த மாதிரி எக்ஸசைஸ்க்காக பயன்படுத்துறதுக்காகவும் எனிமி ஏர்கிராஃப்ட்ஸை மிமிக் பண்ணி, அதாவது அமெரிக்காவோட நேரடி எதிரினா ரஷ்யா, அவங்களோட ஒரு ஏர்கிராஃப்ட் திடீர்னு வந்து இது வந்து பக் ஃபீவர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு விமானி வந்து நேராக ஒரு விமானத்தை ஓட்டிட்டு இருக்காரு, எதிர்பாராத நேரத்தில் இப்போ ரஷ்யாவோட ஒரு ஃபைட்டர் ஜெட், அது 5th gen fighter jet ரேடாரில் தெரியாது, அவர் கிராஸ் பண்ணி போனார். ஏன் இந்த F-16 பற்றி கூட பார்த்துருமே, திடீர்னு ஒரு SU-35 அடி உள்ளே வந்து ஒரு சடனாக ஒரு ஃப்ளிப் பண்ணி முன்னாடி போகிறப்போ அந்த பைலட் எப்படி ஒரு ஜர்க் ஆயிருப்பான்னு, அந்த மாதிரி ஒரு சினாரியோவில் திடீர்னு ஒரு அட்வர்சரி ஏர்கிராஃப்ட் உள்ளே வந்துச்சுன்னா அந்த டைமில் ஏற்படக்கூடியதான் பக் ஃபீவர்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்றது, ஒரு டெம்பரரி பேனிக் இல்லைன்னா வந்து டெம்பரரி ஃபோக்கஸ் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பதற்றத்தில் என்னடா இது நம்மளோட எதிரி ஏர்கிராஃப்ட் இந்த இடத்துல வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சினாரியோ அவாய்ட் பண்ணுன்றதுக்காக கடந்த ஒரு 50 வருஷமாவே இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ரஷ்யாவோட மிக்ஸ் சீரியஸ் விமானங்கள் இருக்குல்ல, அதே மாதிரி அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட்ஸை பெயிண்ட் பண்ணி அதை வானத்தில் பறக்கிடுவாங்க. ரெகுலர் மிஷனில், அதாவது இந்த ட்ரைனிங் மிஷனில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விமானிகளுக்கு இதை பற்றின தகவல் கொடுக்கப்படாது. அதாவது அவங்களுக்கு எதிரிகளோட விமானங்கள் இங்கே இருக்குன்றதை மிமிக் பண்ணுவாங்களே தவிர, இந்த இடத்துல விமானங்கள் இருக்குன்றது தெரியுமே தவிர எந்த விமானங்கள்ன்றத ரேடார் இன்புட்ஸ் கிடைச்சாலும் அதை ஐடென்டிஃபை பண்ண விட மாட்டாங்க. விஷுவல் பேட்டிலுக்காக மட்டும், அதாவது திடீர்னு ஒரு விமானி பறந்துருக்காரு, அவரோட ஐசைட் எந்த தூரத்து வரைக்கும் அவரோட அந்த பார்வைன்றது தெரியுதோ அதுக்குள்ள ஒரு விமானம் வரப்போ அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு, இல்லை உண்மையிலே இந்த மாதிரி ஒரு விமானம் உள்ள வந்துருச்சுன்னா அது எப்படியெல்லாம் கவுண்டர் பண்ணும், இந்த விஷுவல் பேட்டில்னு சொல்லுவாங்கல்ல, அதை பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு டிசைனை அமெரிக்கா பண்ணி இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ரஷ்யாவோட இந்த SU-57ஓட அந்த ஒரு கோஸ்ட் பேட்டர்ன் இருக்குல்ல, இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நேச்சுரலாகவே இயற்கையோட, அதுவும் வானத்தை வந்து நம்ம பார்த்தோன்னா இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீல கலரில் தான் தெரியும், அது கூட ஓரளவுக்கு ஒத்து போகிற ஒரு பேட்டர்ன் மாதிரி இருக்கும். நீங்கள் விஷுவலி பார்த்தீங்கனாலே அது தெரியும். இது ஆல்ரெடி வந்து ரஷ்யாவோட நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸில் பார்த்தோன்னா இந்த பர்டிகுலர் பேட்டர்ன் அவங்க சூஸ் பண்ணுது. இதுன்னு மட்டும் இல்லை, SU-75 pattern almost இதை ஒத்த மாதிரியே தான் இருக்கும். அதை பற்றின காரணங்களை கேட்டதுக்கு இதை வந்து ஸ்கை பேஸ்டு கேமஃப்ளாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷுவல் பேட்டில்ஸ் எப்படியெல்லாம் அந்த விமான ட்ரிக்கியாக செயல்படுது, இல்லை எப்படியெல்லாம் அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காகவே கம்ப்ளீட்டாக அதே மாதிரி ஒரு மாக்கப்பை F-16 மேலே இந்த இடத்துல ரெடி பண்ணி அமெரிக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் எதை வேணால் ஏற்றுக்கலாம், SU-57 மாதிரியே பேட்டர்ன் ஒன்று பண்ணிட்டு அதை மாக்கப்பாகவும் யூஸ் பண்ணிட்டு இதை பார்த்தாலே எங்களுக்கு பயமே இல்லைன்னு இன்னமும் ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த இடத்துல தான் இவங்க ஒரு பெரிய கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். SU 57 aero இந்தியாவுக்கு வருதுன்றது தெரியும். அது கூடவே இன்னொரு செய்தி வந்திருக்கு, SU 75 வரப்போகிறதா. அப்போ அமெரிக்காவோட F-35 வருதா இல்லைன்ற செய்திக்கும் நமக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கு. அதை பற்றின தகவல்களை நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். மெயினாக F-35 versus Su-75ன்ற ஒரு பேட்டில் இந்தியாவில் வச்சு நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.